ஏர்போர்ட் மூர்த்தி மீது விசிக குண்டர்கள் கடுமையாக தாக்குதல். பொதுவாகவே பட்டியலின சமூகத்துக்கும் தலித் மக்களுக்கும் ஆதரவாக யார் குரல் கொடுத்தாலும் இந்த விசிக குண்டர்களால் தாக்கப்படுவார்கள். இது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலும் சரி, ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கப்பட்டதிலும் சரி, ரெண்டும் பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தவருக்கும் தலித்துக்கும் உண்டான அரசியலை செய்பவர்கள். விசிகாவை பொறுத்தவரை திரு திருமாவளவன் அவர்கள் பட்டியலினத்த சமூகத்தை வச்சு தான் அரசியல் செஞ்சிட்டு இருப்பாப்புல. இதில் எந்தவித விரிசலும் வராமல் பார்த்துக்குவாப்புல. அப்பப்போ இந்த மாதிரி கலவரங்கள் செய்தும், அதாவது பட்டியலினத்தவர்களுக்கு பட்டியலினத்தவர் ஓட்டை வந்து யாராவது ரெண்டாக பிரிக்கிறதோ இல்லை இன்னொரு பட்டியலினத்தவர் சார்ந்தவரோ ஒரு கட்சி ஆரம்பித்து இந்த ஓட்டு தனியாக பிரிஞ்சிச்சுன்னா அது திருமாவளவனுக்கு பேரிடியாக விழுந்துவிடும் அரசியல் களத்தில். அதனால தான் இப்போ இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங் பார்த்திங்கன்னா பட்டியலினத்தவர்களுக்காக பேசப்பட்ட ஒரு தலைவர், அவரும் இப்போ படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்தவரை பட்டியலினத்தவருக்காக என்ன கேட்கணும், என்ன குரல் கொடுக்கணும், அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சமூக வலைதளங்கள் ஓங்கி குரல் கொடுத்து கொண்டிருப்பவர் தான் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி. அவர் மீது தான் இப்போது விசிகா இந்த குண்டர்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஏர்போர்ட் மூர்த்தி மீது இது இந்த தாக்குதல் முதல் முதல் முறை அல்ல, இது ஏற்கனவே ஒரு முறையும் நடந்துள்ளது. அதிலிருந்தும் அவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தப்பித்துள்ளார். சரி, ஏர்போர்ட் மூர்த்தி ஏன் தாக்குதல் நடத்தப்பட்டது என்று ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே பேட்டி கொடுத்துள்ளார். அந்த பேட்டியும் பாருங்கள்.
பட்டியல் சமூக மக்களின் சப்ளான்ல வந்து கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு ஒரு நூத்தி இருபது கோடி ரூபாய் ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை சரி செய்வதற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சரி செய்ய சப்ளான்லாம் ஒதுக்குனாங்க. அதுல அரசு, திமுக அரசு வெறும் ரெண்டு கோடியை செலவு பண்ணிட்டு நூத்தி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்புது. இது எல்லாம் திருமாவளவன் கேட்க மாட்டாரு. ஏன் சட்டமன்றத்தில் நீங்க இருக்கிறீங்க, ஏன் இதை கேட்கல அப்படின்ற போது இவர்களுக்கு நம்ம மீது ஆத்திரம் வருது. கடந்த நாலு ஆண்டுகள்ல ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு கோடியை இந்த அரசாங்கம் சப்ளால இருந்து திருப்பி அனுப்பிச்சிருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் ஒரு ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி வந்து மத்திய அரசு தரலன்னு உண்ணாவிரதம் இருக்கிறாங்கல்ல. ஆனா தமிழகத்துல ஒதுக்கப்பட்ட நிதி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு கோடி செலவு செய்யப்படாம திருப்பி அனுப்பப்படுது சப்ளான்ல. அப்போ இதையெல்லாம் கேட்கிற போது ஏன் திருமாவளவன் கேட்கல, ஏன் சட்டமன்றத்தில் இருக்கிற அந்த எம்எல்ஏக்கள் கேட்கல அப்படிங்கிற போது அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை அவர்கள் தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
ஆனா நீங்க கம்ப்ளைண்ட் வந்து ஆனா இது எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமானே திருமாவளவன்?
இல்ல இல்ல நான் கொடுக்க மாட்டேன், அவங்க கொடுப்பாங்க, போய் கொடுக்கட்டும்.
ஓகே, இல்ல தொடர்ச்சியா வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல தாக்குனாங்கல்லண்ணே.
சார், நான் பல முறைக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார், டிஜிபி கிட்டே கொடுத்துட்டேன்.
ஓகே,
எந்த நடவடிக்கையும் இந்த போலீஸ் எடுக்காது.
இப்ப தாக்குனவரை வந்து புடிச்சாங்களா காவல்துறை, இல்ல அவர் தப்பிட்டாராண்ணே?
அவர் போயிட்டாரு. அவங்க எல்லாம் போலீஸ் தெரிஞ்சு தானே நடக்கும்.